அனைவருக்கும் வணக்கம். PG TRB 2025 exam எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. பார்ட் ஏ தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் இயல் 2ல் முக்கிய வினா மற்றும் விடைகளை வந்து நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து இயல் 1 மற்றும் இயல் 3க்கு வந்து நம்ம வீடியோ பதிவிட்டிருந்தோம். இப்போ இயல் 2க்கு நம்ம படிப்படியாக 7 இயல்களுக்குமே முக்கியமான வினா மற்றும் விடைகள் வந்து நம்ம பகிரும்போது உங்களுக்கு அது ஒரு ரிவிஷன் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதற்கான PDF லிங்க்குமே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். தேவை உள்ளவங்க பயன்படுத்திக்கிங்க. முதல் வினா, பரிபாடல் அடியில் விசும்பில் இசையில் ஆகிய சொற்கள் குறிப்பவை எவை? விடை வான்வெளியில், பேரொளியில். இரண்டாவது வினா, செய்தி 1. ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 15 உலக காற்று நாளாக கொண்டாடி வருகின்றோம். சரி. காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியாவில் தமிழகம் இரண்டாம் இடம் பெற்றுள்ளது. தவறு. ஏன்னா முதலிடம்தான் நம்ம தவறு. செய்தி 3. காற்றின் ஆற்றலை பயன்படுத்தி கடல் கடந்து வணிகம் செய்தனர் தமிழர். அது வந்து சரியா இருக்கு. அப்ப செய்தி வந்து 1, 3 ஆகியன சரி. அடுத்து பார்த்தீங்கன்னா பொறுத்துக. கொண்டல் அப்படின்னா கிழக்கு, கோடை மேற்கு, வாடை வடக்கு, தென்றல் தெற்கு. மகிழுந்து வருமா என்பது எழுவாய் தொடர். அறிஞருக்கு நூல், அறிஞரது நூல் ஆகிய சொற்றொடர்களில் பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைந்தது. விடை வேற்றுமை உருபு. உலகம் ஐம்பூதங்களால் ஆனது என்றவர். விடை தொல்காப்பியர். திருமூலர் இயற்றிய நூல். விடை திருமந்திரம். உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று திருமந்திரம் குறிப்பிடுவது. மூச்சு பயிற்சி. மழைக்காற்று என அழைக்கப்படுவது. விடை கொண்டல். ஊதைக்காற்று வீசும் திசை வடக்கு. வண்டொடு புக்க மணவாய்த் தென்றல் என்று காற்றை குறிப்பிடும் நூல். விடை சிலப்பதிகாரம். தென்மேற்கு பருவக்காற்று இந்தியாவிற்கு எத்தனை சதவிகிதம் மழைப்பொழிவை தருகின்றது? விடை 70%. பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது என்ற நூலின் ஆசிரியர். விடை பலபட்டடை சொக்கநாத புலவர். பழங்கால கடல் பயணங்கள் காற்றால் இயக்கப்பட்ட பாய்மரக் கப்பல்களால் நிகழ்ந்தன. பாய்மரக் கப்பல்களால். வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் என்னும் அடிகள் ஔவையாரின் குறளில் எந்த அதிகாரத்தில் இடம்பெற்றுள்ளன? விடை வாயுதாரணை. முன்னீர் என்ற சொல்லின் பொருள்? விடை கடல். வலித்தொழில் ஆண்ட உரவோன் என பாராட்டப்பட்டவன் யார்? பாராட்டியவர் யார்? விடை கரிகால் பெருவளத்தான். பாராட்டியவர் வெண்ணிக்குயத்தியார். பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்திய கிரேக்க அறிஞர்? விடை ஹிப்பாலஸ். யவனக் கப்பல்கள் வந்து சென்ற துறைமுகம்? விடை முசிறி. தென்மேற்கு பருவக்காற்று வீசும் மாதங்கள்? விடை ஜூன் முதல் செப்டம்பர். காற்று கதிரவனின் வெப்பத்தால் சூடாகி அடர்த்தி குறைந்து மேலே சென்று அங்கு ஏற்பட்ட வெற்றிடத்தை நிரப்பி எவ்வாறு மாறுகின்றது? விடை பருவக்காற்று. தாழ்வு மண்டலம் ஏற்படும் காலம்? விடை வடகிழக்கு பருவகாலம். வலிமிகின் வலியில்லை என்று காற்றை சிறப்பித்தவர் யார்? விடை ஐயூர் முடவனார். கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது என்று இளநாகனார் காற்றின் எந்த தன்மையை, அதாவது காற்றின் எந்த தன்மையை பற்றி குறிப்பிடுகின்றார்? விடை காற்றின் வேகம். புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் வளத்தை தேர்ந்தெடுக்க. விடை காற்று. காற்றினால் மின்சாரம் தயாரிக்கப்படுவதால் எதன் தேவை குறைகின்றது? விடை நிலக்கரி. மெது உருளைகளை குறிக்கும் ஆங்கில சொல்? விடை டயர். இந்தியாவில் மிகுந்த உயிரிழப்பை தரும் காரணங்களில் 5ஆம் இடம் பெறுவது என்ன? விடை காற்று மாசுபாடு. யுனிசெஃப் என்பது ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம். குளிர்பதனப்பெட்டி வெளியிடும் நச்சுக்காற்று? விடை குளோரோஃப்ளூரோ கார்பன். காற்று மாசுபாட்டை குறைக்க தற்பொழுது குளிர்பதன பெட்டிகளில் பயன்படுத்தப்படுவது? விடை ஹைட்ரோ கார்பன். உலக காற்று நாள்? விடை ஜூன் 15. குளோரோஃப்ளூரோ கார்பனின் ஒரு மூலக்கூறு எத்தனை ஓசோன் மூலக்கூறுகளை சிதைக்கும்? விடை 1,00,000. தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் அவர்களது தாய்மொழியில் எழுதி வைத்து பாடப்படுபவை? விடை திருப்பாவை, திருவெம்பாவை. உலக காற்றாலை மின்சார உற்பத்தியில் இந்தியா பெருமிடம்? விடை 5ஆம் இடம். ஹிப்பாலஸ் பருவக்காற்று கண்டுபிடிக்கப்பட்ட நூற்றாண்டு? விடை கிபி 1ஆம் நூற்றாண்டு. புற ஊதா கதிர்களை தடுக்கும் அரண்? விடை ஓசோன் படலம். தாஜ்மஹால் கட்டப்பட்ட நூற்றாண்டு? விடை கிபி 17. பிராணரசம் என்பதன் பொருள்? விடை உயிர்வளி. தன் பெயல், தன் அப்படின்னால குளிர்ந்தன்னு அர்த்தம், பெயல்னா மழை, குளிர்ந்த மழை.
ஐம்பூதங்களில் முதல் பூதமாக பரிபாடல் குறிப்பிடுவது? விடை வானம். அணுக்களின் ஆற்றல் கிளர்ந்ததால் சிதறியவை. விடை பருப்பொருட்கள். நம் பால்வீதி போன்று பல பால்வீதிகள் இருப்பதை நிரூபித்தவர்? விடை எட்வின் ஹப்பிள். பல பால் வீதிகள் இருப்பது நிரூபிக்கப்பட்ட ஆண்டு 1924. அண்டத்துகள்கள் கதிரவனின் ஒளிக்கற்றையில் தெரியும் தூசுத் துகளை போன்று இருக்கிறது என்று கூறியவர்? விடை மாணிக்கவாசகர். பரிபாடல் எந்த நூல்களுள் ஒன்று? விடை எட்டுத்தொகை. ஓங்கு என்ற அடைமொழியுடன் அழைக்கப்படும் எட்டுத்தொகை நூல் ஓங்கு பரிபாடல். சங்க இலக்கியங்களில் பண்ணொடு பாடப்பட்ட நூல் பரிபாடல். பரிபாடலில் கிடைத்துள்ள பாடல்களின் எண்ணிக்கை 24. எட்வின் ஹப்பிள் என்பவர் அமெரிக்க வானியல் அறிஞர். அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கும் சிறிய ஆகப் பெரியோன் தெரியின் என குறிப்பிடும் நூல்? விடை திருவாசகம். பரிபாடலில் புவிக்கு கூறப்பட்ட உவமை? விடை நெருப்புப்பந்து. பொருத்துக. விசும்பு வானம், ஊழி யுகம், ஊழ் முறை, பீடு சிறப்பு. கருவளர் வானத்து இசையில் தோன்றி உரு அறிவாரா ஒன்றன் ஊழியும் இவ்வடிகளில் இடம்பெற்றுள்ள நயம். இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்திருக்கிறதால கரு உருன்னு வந்திருக்கிறதால இது எதுகை. நாகூர் ரூமியின் இயற்பெயர்? விடை முகமது ரஃபி. நாகூர் ரூமி எந்த மாவட்டத்தில் பிறந்தவர்? விடை தஞ்சை. நாகூர் ரூமி எந்த இதழில் எழுதத் தொடங்கினார்? விடை கணையாழி. நதியின் கால்கள் என்பது நாகூர் ரூமி எழுதிய கவிதை தொகுதி. ஒரு தொடர்மொழியில் இரு சொற்களின் இடையில் வேறு சொல் வேண்டாது பொருள் உணர்த்துவது? விடை இடைச்சொல். தொகாநிலைத் தொடர் எத்தனை வகைப்படும்? 9. தொகைநிலைத் தொடர் 6, தொகாநிலைத் தொடர் 9. வினை பயனிலை தொடர்ந்து வந்த எழுவாய்த் தொடரை கண்டுபிடி. விடை நெல் விளைந்தது. வினைமுற்றுடன் பெயர் தொடர்வது? விடை வினைமுற்றுத் தொடர். முற்று பெறாத வினை பெயர்ச்சொல்லைக் கொண்டு முடிவது? விடை பெயரெச்சத் தொடர். இதெல்லாம் நீங்கள் டெஃபினேஷன் பார்த்துக்குங்க. உண்டவர் உண்ண உண்கின்ற அனைவரும் மெய்மறந்து போயினர். அடிக்கோடிட்ட சொற்கள் முறையே. உண்டவர் அருன்னு வந்தாலே நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், வினையால் அணையும் பெயர். உண்ண வினையெச்சம், பெயரெச்சம். உண்டவர் அதுவே வந்து நமக்கு வினையால் இணையும் பெயர். அந்த ஒரு ஆப்ஷனை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். வேற்றுமை தொகாநிலை தொடரை தேர்வு செய்க. பள்ளிக்கு சென்றான், பள்ளிக்கு சென்றான். மற்றொருவர் என்பது விடை இடைச்சொற்றொடர். பெயரெச்சங்களை செய என்னும் வாய்ப்பாட்டு வினையெச்சத்துடன் சேர்ப்பதால் கூட்டுநிலை பெயரெச்சங்கள் உருவாகின்றன. செய கூட்டுநிலை பெயரெச்சங்கள். அடுக்கு தொடரை கண்டறிக. பற்பல. பொழிந்த நெய்க்கண் வேவையோடு, வேவையோடு பொழிந்த நெய்க்கண் வேவையோடு. இலக்கண குறிப்பு இறந்த கால பெயரெச்சம். நோனாச்செரு என்பதன் இலக்கண குறிப்பு. விடை ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். சொல்லிசை அளபெடைகளை தேர்ந்தெடுத்து எழுதுக. விடை அசைஇ கெழீஇ. வினைத்தொகையை கண்டறிக. விடை அலங்கு கழை. இடைச்சொல் தொடரில் இடைச்சொல்லுடன் தொடர்வது பெயர் வினை. ஒரு சொல் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட முறை அடுக்கி தொடர்வது விடை அடுக்கு தொடர். அனைவருக்கும் மிக்க நன்றி.